சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் நவராத்திரியின் இரண்டாவது நாள். காமாட்சி அம்மை விருத்தம் ஒன்று காண்போம். மங்களம் சேர் காஞ்சி நகரும் மன்னு காமாட்சி மிசை துங்கமுள நற்பதிகம் சொல்லவே திங்கட் பயமருவும் பணியணியும் பரமன் உளந்தனில் மகிழும் கயமுக ஐங்கரன் இருதாள் காப்பு. சுந்தரி சௌந்தரி நிரந்தரி துரந்தரி ஜோதியாய் நின்ற உமையே, சுக்கிரவாரத்தில் உனை கண்டு தரிசித்தவர்கள் துன்பத்தை நீக்கிடுவாய். சிந்தைதனில் உண்டா உன் பாதம் தன்னையே தொழுபவர்கள் துயரத்தை மாற்றி விடுவாய். ஜெகமெல்லாம் உன்மாயை புகழர்நாளாமோ சிறிய நாள் முடிந்திடாது. சொந்த உன் மைந்தனாய் எந்தனை ரட்சிக்க சிறிய கடன் உன்னதம்மா. சிவ சிவ மகேஸ்வரி பரமனிட ஈஸ்வரி சிரோன்மணி மனோன்மணியும் மணியும் நீ. அந்தரி துரந்தரி நிரந்தரி பரம்பரி அநாத ரட்சகையும் நீயே. அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அம்மை காமாட்சி உமையே.